மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சா மாறி இருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க, பொருளாதார வளர்ச்சி கண்ட்ரோல்ல இருக்கும், பணவீக்கம் குறையும், அது இல்லாமல் அதர் ஃபேக்ட்ஸ் கொஞ்சம் நார்மல் ஆகும், அதே மாதிரி பணப்புழக்கம் அதிகமாகும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிளான். அதே நேரத்தில் இந்த டைம்ல பல பேருக்கு இந்த ஹவுசிங் லோன் எடுத்தவங்களுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, அவங்களுடைய வட்டி விகிதம் குறையும், அதனால வந்து அவங்க பே பண்ற அமௌண்ட் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பே பண்ற அமௌண்ட் குறையுதே அப்படின்னு நம்ம கம்மியான அமௌண்ட்டை கட்டாம உங்க மைண்ட் செட் என்ன, ஆல்ரெடி எனக்கு மாசம் இவ்வளோ ஹவுசிங் லோன் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? நீங்க அதை அப்படியே கண்டினியூ பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு கட்ட வேண்டிய டென்யூர் குறையும். அதாவது இன்னும் ஒன்றரை வருஷம் கட்டணும்னாக்கா ஒன்னே கால் வருஷத்துலேயே முடியும். ஸோ நீங்க ஆல்ரெடி பே பண்ற அமௌண்ட்டே கண்டினியூ பண்ணி பே பண்ணீங்கன்னாக்கா வட்டி குறையும். ஸோ உங்களோட டென்யூர் குறையும், உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதை எத்தனை பேர் யோசிக்கிறீங்களோ யோசிச்சு பாருங்க. ஜொமேட்டோவை ஈட்டர்னல் அப்படிங்கிற கம்பெனி மூலமா மூவ் பண்ணியிருக்காங்க. ஈட்டர்னல் அப்படிங்கிறவங்க ஜொமேட்டோ, பிளிங்கிட், டிஸ்டிக் மற்றும் ஹைப்பர் பியூர் இந்த நாளையும் மொத்தமாக சேர்த்து ஒரே கம்பெனியாக ரன் பண்ண போகிறோம். ஸோ இனிமேல் ஈட்டர்னல் அப்படிங்கிற ஷேராக தான் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் ஜொமேட்டோவில் வாங்கினவங்களுக்கெல்லாம் இதுக்கப்புறமாவது ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்சிசியோட குவார்டர் ரிசல்ட்டு வெளியில வந்துடுச்சு. இந்த குவார்டர் ரிசல்ட்டில் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபா நிகர லாபத்தை அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது போன வருஷத்தை விட கொஞ்சம் கம்மி தான். போன வருஷம் இதே குவார்டருக்கு இரநூத்தி இருபது கோடி ரிசல்ட்டு, இப்போ நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி தான். அப்போ கிட்டத்தட்ட குறைஞ்சி தான் வந்திருக்கு. இந்த நியூஸ் வெளியில வந்த உடனே என்சிசியோட ஷேர் மார்க்கெட் ரேட்டு பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சி இரநூறுவா கிட்ட வந்துடுச்சு. டிவிஎஸ் மோட்டாருடைய லாபம் அறுநூத்தி பதினெட்டு கோடியா அதிகமாகி இருக்கு. இந்த நியூஸ் வந்த உடனே அதோட ஷேர் விலையும் மேலே போய்கிட்டு இருக்கு. இந்த குவார்டர் ரிசல்ட் வந்த உடனே NSEல இதோட மார்க்கெட் ரேட்டு ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் அதிகமாகி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் மார்க்கெட் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அவங்க இந்த குவார்டர் ரிசல்ட்டில் அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபா எங்களுக்கு லாபம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் போன வருஷத்தோட இந்த வருஷம் நாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் அதிகமாகவே லாபம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பங்குச்சந்தையில பெண் முதலீட்டாளர்கள் அதிகமாகி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக ஷேர் மார்க்கெட்னா என்ன, மேக்சிமம் ஜென்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரியே ஒரு இமேஜ் இருந்தது. ஆனா இதை இப்போ அதை உடைக்கிற விதமா மகளிர் அணியும் உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆணிற்கு பெண் சளைப்பில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் உள்ள வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம், அவங்க ஒரு கலக்கு கலக்கட்டும், நம்மளும் ஒரு கலக்கு கலக்குவோம். தங்கத்தின் தேவை அதிகமா இருக்கிறதுனால தங்கமயில் ஜுவல்லரி இன்னும் நிறைய ஷோரூமா நம்ம திறக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கொஞ்ச நாளா பார்த்தீங்கன்னாக்கா மேலையும் கீழையும் ஏறி இறங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தங்கமயிலோட ரைட்ஸ் இஷ்யூக்கான ரெக்கார்டிங் டேட், அதாவது ரைட்ஸ் இஷ்யூ அப்படின்னா என்ன, ஒரு ஷேர் ஆல்ரெடி உங்ககிட்ட ஹோல்டிங்ல இருக்கும்போது அதே கம்பெனியில இன்னொரு பண தேவைக்காக நம்ம கிட்ட இருக்க ஷேருக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு சில ஷேரை நமக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல தருவாங்க. அதுதான் ரைட்ஸ் இஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தங்கமயில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்ககிட்ட பதினஞ்சு ஷேர் இருந்ததுனாக்கா உங்களுக்கு ரெண்டு ஷேர் ஆயிரத்தி நானூறுரூவா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதோட மார்க்கெட் ப்ரைஸ் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுரூவா. ஆல்ரெடி யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ அவங்களாம் ரைட்ஸ் இஷ்யூ புக் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நானும் இந்த வீடியோவை ரொம்ப லேட்டாக போடுறேன். ஸோ இதுக்கப்புறம் ரைட்ஸ் இஷ்யூலாம் வந்ததுனாக்கா உங்களுக்கு முன்னாடியே அவேர்னஸ் வரா மாதிரி நான் வீடியோவை போட முயற்சி பண்ணுறேன். இப்போதைக்கு தங்கமயிலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட பதினஞ்சு ஷேர் இருந்ததுன்னா, ஆல்ரெடி உங்ககிட்ட பதினஞ்சு ஷேர் இருந்ததுனாக்கா அது என்ன ரேட்டாக வேணா இருக்கலாம். ஆவரேஜாக பதினஞ்சு ஷேர் இருந்தால் உங்களுக்கு ரெண்டு ஷேரை ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கான ரைட்ஸ் உண்டு. அப்போது இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரெண்டு ஷேருக்கு ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எட்நூறுரூவா மிச்சமாகும். சரி, ஓகே சார், என்கிட்ட இது வரைக்கும் இந்த ஷேரே இல்லை, நான் இப்போ வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நானாக இருந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் இப்போ வாங்க மாட்டேன். ஏன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு இது ஹை வேல்யூவேஷனில் இருக்குது. ஆயிரத்தி எட்நூறுவாயிலேருந்து ரைட்ஸ் இஷ்யூவும் போட்டிருக்கான். ரைட்ஸ் இஷ்யூ அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்களும் வாங்குவாங்க. மொத்தமாக எல்லாம் சேர்ந்து மார்க்கெட்டில் ஒரு சேஞ்சஸ் நடந்து மறுபடியும் அது ஒரு ரேட்டில் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் வேணா நான் ஒன்று ரெண்டுன்னு வாங்குவேனே தவிர இப்போதைக்கு நான் தங்கமயிலில் கை வைக்க மாட்டேன். அதே மாதிரி ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் யார் யாரெல்லாம் ஷேர் வாங்கி வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஹாப்பி நியூஸ், டிவிடெண்டு வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஈக்விட்டி ஷேருக்கும் ரெண்டு ரூபா ஐம்பது காசு டிவிடெண்டாக தரப்போகிறோம் அப்படின்னு அவங்க அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஐடிசியும் இப்போதான் வந்து ஷேரை பிரித்தாங்க. பிரித்த கையோட நாங்களும் டிவிடெண்டு தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இடைக்கால டிவிடெண்டா கிட்டத்தட்ட ஒரு ஷேருக்கு ஆறு ரூபா ஐம்பது காசு தரப்போறாங்க. ஆல்ரெடி பத்து ஷேருக்கு ஒரு ஐடிசி ஹோட்டலு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்போது எனக்கு அதில் ஒரு பதினேழு ரூபா லாபம் வந்தது. மறுபடியும் இப்போது டிவிடெண்டாக ஒரு ஆறு ரூபா தராங்க. ஸோ ஒரு ஷேருக்கு இருபது இருபத்தஞ்சு ரூபா எனக்கு லாபம் மட்டுமே வந்துச்சு இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள. இந்த டிவிடெண்ட் வந்த உடனே ஆல்ரெடி எனக்கு பிஜி இன்வென்ட்ல கொஞ்சம் டிவிடெண்ட் வந்திருக்கு. இப்போ ஐடிசியில் டிவிடெண்ட் வரப்போகுது. இது ரெண்டு டிவிடெண்ட் அமௌண்ட்டையும் நான் என்ன பண்ண போறேன்னாக்கா, தர்ஷன் ஓர்னா அப்படிங்கிற கோல்டு ரிலேட்டடான ஒரு ஸ்டாக்கு நான் பார்த்து வச்சிருக்கேன். இந்த ஸ்டாக் வந்து ஒரு மைக்ரோ ஸ்டாக். இதோட இன்னைக்கு மார்க்கெட் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு ரூபா தொண்ணூறு காசு. அப்படின்னும் போது ஆல்ரெடி என்கிட்ட பிஜி இன்வென்ட்ல ஒரு முந்நூற்றி சில்லற டிவிடெண்ட் வந்தது. ஐடிசியில் எப்படியும் ஒரு ஐநூறுரூவா கிட்ட டிவிடெண்ட் வரும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ இது ரெண்டு அமௌண்ட்டையும் எடுத்து அப்படியே தர்ஷன் ஓர்னாவில் ஷேராக நான் வாங்கி வச்சிடுவேன். ஐநூறு ஒரு முந்நூறு எட்நூறுரூவாய்க்கு எவ்வளோ ஷேர் வாங்க முடியுமோ அந்த ஷேரை நான் வாங்கி வச்சிடுவேன். காரணம், என் சம்பளம் இப்போதைக்கு எனக்கு போதுன்றதுனால, எனக்கு டிவிடெண்ட் அமௌண்ட் இப்போதைக்கு யூஸ் இல்லைன்றதுனால அந்த அமௌண்ட்டையும் நான் எடுத்து ஷேர் மார்க்கெட்டில் போட போகிறேன். ஃபியூச்சரில் இது இன்னைக்கு மூணு ரூபாயில இருக்குது, மேபி ஃபியூச்சரில் ஒரு முப்பது ரூபாய்க்கு வந்துனாக்கா லாபம் தானே, வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு நினச்சி நான் வாங்கி போடுறேன். டிவிடெண்ட் அமௌண்ட்டை சின்ன சின்ன ஸ்டாக்ல இன்வெஸ்ட்டும் பண்ணுவேன். மேபி இதை வாங்குனதும் உங்களுக்கு நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிற ரிசல்ட்டையும் அடுத்த அப்கமிங் வீடியோவில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோவை கோ அப்படிங்கிற நிறுவனம் தங்களுக்கு கீழே இருக்கிற வேலை செய்கிற எல்லாருக்கும் கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி இருபதாயிரம் டாலர் இதை வேலை செய்கிற எல்லாருக்கும் போனஸாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியன் மதிப்புல பதினாலு புள்ளி அஞ்சு கோடி இவ்வளோ அமௌண்ட்டை அவங்க கொடுக்குறாங்க. இது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. இப்போ ரீசன்ட் நியூஸ்ல நீங்களா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சில பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் வந்து அவங்க கிட்ட வேலை செய்யறவங்கள தட்டி வெளியில அனுப்பிட்டு இருக்காங்க. முந்நூறு பேர் நானூறு பேர் நீ வேலைக்கு வேணாம் அப்படின்னு அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கோவை கோ நிறுவனம் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை போனஸா கொடுக்குறதுங்கிறது அந்த கம்பெனில வேலை செய்யற எல்லாருக்கும் அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்குது. இந்த வீடியோ இதோட முடியுது. என்றும் அன்புடன் உங்கள் எம் கே. நன்றி, வணக்கம்.